உலகம் முழுவதும் வாழுகின்ற கோடிக்கணக்கான இந்து பெருமக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்து சமயத்தினுடைய எல்லையற்ற ஆன்மீக சமுத்திரத்திலே ஒவ்வொரு முத்துக்களாக எடுத்து பார்க்க வேண்டிய தேவை தற்காலத்தில் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. இந்து சமய சடங்குகள், சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள், மரபுகள் ஒவ்வொன்றுமே அர்த்தமிக்கனவாக, ஆழமிக்கனவாக விளங்குகின்றன. அவற்றை சரியாக தெளிவாக அறிந்து கொள்ளாமல் நுனிப்புல் மேய்வதைப் போல பலரும் அதன் பொருளையோ அர்த்தங்களையோ புரிந்து கொள்ளாமல் சடங்குகளை கேளிக்கைக்காகவும் விளையாட்டுக்காகவும் பணம் பொருள் ஈட்டுவதற்காகவும் மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு செய்வதனால் அந்த சடங்குகளினுடைய அல்லது அந்த சம்ஸ்காரங்களுடைய சரியான அர்த்தங்களோ பலாபலன்களோ வந்து சேரமாட்டாது. எனவே சடங்குகளை, வழிபாடுகளை, அதன் அவற்றினுடைய அர்த்தங்களை, உண்மையான அர்த்தங்களை, பொருளை விளங்கி அவற்றை செய்வதன் மூலமாகத்தான் அவற்றினுடைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு அம்சங்களாக இந்து சமய மரபுகளினுடைய ஆழமான அடையாளங்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு முயற்சிகளை செய்வோம். எமது வழிபாட்டு மரபுகளிலே முதன்மையான இடம் பெறுவது கோவில், ஆலயம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்வார்கள். கோவில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். இந்த கோவில்களை, ஆலயங்களை எவ்வாறு எங்கே அமைக்க வேண்டும் என்பதற்கு நியதிகள் உண்டு. நாங்கள் எல்லா இடங்களிலும் வீடுகள் கட்ட முடியாது என்பதைப் போல எல்லா இடங்களிலும் கோவில்களை அமைக்க முடியாது. கோவில் அமைப்பதற்கென்று சில விதிகளை, நியதிகளை நமது முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளார்கள். அந்த நியதிகளின் அடிப்படையில் தான் ஆலயங்களை அமைக்க வேண்டும். ஆலயம் இவ்வாறு தான் அமைவு பெற வேண்டும் என்பதற்கு ஆகமங்கள், அதேபோல வாஸ்து சாஸ்திர நூல்கள் என்பன தெளிவான வரையறைகளை தருகின்றன. ஆனால் தற்காலத்தில் இந்த ஆகமங்களையோ வாஸ்து சாஸ்திர நெறிமுறைகளையோ நாங்கள் பின்பற்ற தவறிவிடுகிறோம். எங்கள் விருப்பத்திற்கும் வசதிகளுக்கும் ஏற்ப கோவில்களை அமைத்துக் கொள்கின்றோம். புராதன கோவில்கள், பண்டை காலங்களிலே அமைக்கப்பட்ட கோவில்கள் இன்றளவும் நின்று நிலைப்பதற்கும் சக்தி மிக்கதாக விளங்குவதற்கும் காரணம் அந்த ஆலயங்களுடைய அமைப்பு முறைகள். அதேபோல ஆலயங்களிலே பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டிய கடவுட்படிமங்கள், விக்கிரகங்கள் இவ்வாறு இன்ன இன்ன அளவு பிரமாணங்களிலே அமையப்பெற வேண்டும் என்பது விதி. சிற்பசாஸ்திர நூல்களும் ஆகமங்களும் இந்த விக்கிரகங்களுடைய அளவு பிரமாணங்களையும் அவை அமைக்கப்படுகின்ற முறைகளையும் தெளிவாக கூறுகின்றன. இன்று இந்த அமைப்புகளை எல்லாம் மீறி எங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற ஏற்றவாறு நாங்கள் விக்கிரகங்களை அமைத்து வழிபாடு செய்ய முன்வருகின்றோம். அதே போலதான் இந்த கோவில்களிலே என்னென்ன கிரியைகள் எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்பதையும் ஆகமங்கள் தெளிவாக எடுத்து கூறுகின்றன. இந்த கிரியைகள் எல்லாம் தற்காலத்திலே மிகவும் மாற்றமடைந்து விட்டன. எங்களுடைய தேவைகளுக்காக கிரியைகளை மாற்றியமைக்கின்றோம், எங்களுடைய வசதிகளுக்காக கிரியைகளை மாற்றியமைக்கின்றோம், இன்னும் சொல்லப்போனால் வர்த்தகத்திற்காக, வியாபாரத்திற்காக கிரியைகளை மாற்றியமைக்கின்றோம். இவையெல்லாம் வழிபாட்டியல்லே மிக பெரும் கேட்டினை தருகின்ற விடயங்களாகும்.
எவ்வாறு மந்திரங்கள் பொருள் தெரியாமல் சொல்வதனால் பலன் இருக்காதோ, அதாவது மந்திரங்களை சொல்லுகின்ற சிவாச்சாரியார்கள் அந்த மந்திரங்களுடைய பொருள் அறிந்துதான் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால்தான் அதற்கு அர்த்தம் உண்டு, அதற்கு சக்தி கிடைக்கும். அதே போல கிரியைகளும் அந்த கிரியைகளுடைய தாற்பரியங்களை அறிந்து செய்யப்பட வேண்டும் என்பது நியதியாகும். அர்த்தம் தெரியாத கிரியைகளை செய்வதனால் பலன்கள் எமக்கு ஏற்பட போவதும் கிடையாது. சமயம், வழிபாடு, சடங்கு என்பது வெறுமனே எங்களோடு நின்று விடுவது கிடையாது. அது அடுத்த அடுத்த சந்ததிகளுக்கும் தலைமுறை தலைமுறைகளாக கடத்தப்பட்டு கொண்டு வரும். எனவே நாங்கள் செய்வதைத்தான் எங்களுடைய அடுத்த சந்ததி பார்க்க போகிறது, பார்த்து கொண்டிருக்கிறது, அதை பின்பற்றப் போகிறது. எனவே முடிந்தவரை சடங்குகளை, கிரியைகளை நாங்கள் பொருள் அறிந்து முறைப்படி செய்வதே சாலச் சிறந்ததாகும்.